ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, ஸ்லோகம் நம்பர் 3. அஸ்ரத்ததானாம் புருஷாः தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. தர்மஸ்யாஸ்ய, தர்மஸ்ய ப்ளஸ் அஸ்ய. பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பரந்தப எதிரிகளை வாட்டுபவனே, அஸ்ய இந்த, தர்மஸ்ய தர்மத்திற்கு, அஸ்ரத் ததானா நம்பிக்கை இல்லாத, புருஷாக மனிதர்கள், மாம் என்னை, அப்ராப்ய அடையாமல், மிருத்யு மரணத்துடன், சம்சார கூடிய, வர்த்மனி உலக வாழ்க்கையில், நிவர்த்தந்தே உழல்கிறார்கள் அல்லது வாழ்கிறார்கள். இப்போ அதனுடைய சம்மரியை பார்க்கலாம். எதிரிகளை வாட்டுபவனே, இந்த தர்மத்திற்கு நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் என்னை அடையாமல் மரணத்துடன் கூடிய உலக வாழ்க்கையில் உழல்கிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.